விதியை மாற்ற முடியுமா? அப்படி மாற்றணுன்னா அதுக்கு என்ன தேவைப்படும்? ஆமாம், எதை வச்சு விதியை மாற்றலாம் பார்க்கலாம் வாங்க. விஸ்வாமித்திரர் தாடகையை வதம் செய்கிறதுக்காக ராமரையும் லக்ஷ்மணரையும் தன்னுடன் கூட்டிகிட்டு போனாருன்னு தெரியும். தாடகை வதைக்கு அப்புறமா அவங்க நடந்து வந்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு காட்டுப்பகுதியை கடந்து வந்தபோது ஐந்து மலைகளும் அதுக்கு நடுவில் ஒரு ஆறும் இருந்த ஒரு ரம்யமான இடத்துல இளைப்பாற ஆரம்பித்தாங்க. ரொம்ப நேரம் நடந்து வந்ததுனால இரவு பொழுது ஆயிட்டதுனால குளிரவும் ஆரம்பிச்சிருச்சு. அதனால அக்னி தேவனை நினச்சி நெருப்பை மூட்டி குளிர் காஞ்சிக்கிட்டு உட்கார்ந்துருந்தாங்க. அப்போ ராமர் கேட்குறாரு, இவ்வளோ ஒரு அமைதியான அழகான இட யாருடையது குருவே அப்படின்னு கேட்குறாரு. உடனே விஸ்வாமித்திரரும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு, இந்த ஆத்தோட பேர் சோனை ஆறு அப்படின்னு சொல்லிட்டு முன்னொரு காலத்தில் பிரம்மதேவனோட மனசில் அவதரித்த குசன் அப்படிங்கிற ஒரு ராஜா இருந்தார். அவர் விதர்ப்ப நாட்டு இளவரசியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அவருக்கு நாலு பசங்க பிறந்தாங்க. குசாம்பன், குசநாபன், ஆதித்யரஜுஸ், வசு, இப்படி நாலு குழந்தைங்க இருந்தாங்க. நாலு குழந்தைங்களுக்கும் என்னென்ன தேவையோ அந்தந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையும் கொடுத்தாரு. அதாவது அவங்க படிக்கிற வயசுலேயும் சரி, ஏதாவது திறமையாக கற்றுக்கணுங்கிற வயசுலேயும் சரி, நேர்மறையான எண்ணங்களோட ரொம்ப நேர்மையான முறையில் நீதிநெறி தவறாமல் எப்படி அரசாட்சி புரியணும் அப்படின்னு நல்லொழுக்கத்தோட வளர்த்துருந்தாரு அந்த குழந்தைகளை. அதே மாதிரி அவங்களுக்கு உரிய வயசு வந்ததும் நாலு பேரை கூப்பிட்டு சொல்கிறாங்க, நீங்கள் மக்களை நல்ல முறையில் ஆட்சி செய்யணும். அதே நேரத்தில் நீங்கள் நான்கு பேரும் நான்கு நகரங்களை தனித்தனியாக அமைச்சிக்கிட்டு நல்ல முறையில் அரசாட்சி பண்ணுங்கன்னு சொல்லிடுறாரு. தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைங்கிற மாதிரி அவங்க பசங்களும் தனித்தனியாக அரசாட்சியை அமைச்சுக்கிட்டாங்க. குசாம்பன் கௌசாம்பிபுரி, குசநாபன் மகாத்யபுரம், ஆதித்ய ரஜுஸ் தர்மாரண்யபுரம், வசு கிருதாச்சியம், இப்படி நான்கு நகரங்களை அமைச்சுக்கிட்டு ரொம்பவும் சிறப்பாக அரசாட்சி புரிய ஆரம்பித்தாங்க. இப்போது நம்ம பார்க்க போகிறது குசநாபனை பற்றி தான். இந்த ஐந்து மலைகளும் அந்த நான்கு நகரத்தை சுற்றி தான் இருக்குது. அந்த ஆறு பேர் தான் சோனையாறு. அதுதான் இந்த ஐந்து மலைகளுக்கு நடுவில் வந்துக்கிட்டு இருக்கு. அது பக்கத்தில் தான் நம்ம இருக்கோம்னு சொல்கிறாரு விஸ்வாமித்ரர். ரெண்டு பேருக்கும் ரொம்பவும் ஆர்வம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. கேட்க ஆரம்பிக்கிறாங்க. குசநாபன் கிரிதாசி அப்படிங்கிறவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் நூறு பெண் குழந்தைகள். நூறு பெண் குழந்தைகள். நமக்கு தெரியும் மகாபாரதத்தில் நூறு ஆண் குழந்தைகளை பெற்றெடுத்தாங்கன்னு. ஆனால் இங்கே குசநாபன் நூறு பெண் குழந்தைங்களை பெற்றெடுத்திருக்காரு. அதனால அவர் கொஞ்சமும் வருத்தப்படலை. ரொம்பவும் சீரும் சிறப்புடனா அன்பா பெண் பிள்ளைகளை சீராட்டி பாராட்டி அப்படி வளர்க்குறாரு. பார்க்குற மற்ற பெண்களுக்கெல்லாம் இந்த பெண்களை பார்த்தா பொறாமை தான் வருது. அழகுலேயும் சரி, அவங்க கிட்ட இருக்கிற அன்புலேயும் சரி. நல்ல ஆபரணங்கள், நல்ல பட்டாடைகளை உடுத்திக்கிட்டு அங்கே வானத்தில் ஜொலிக்கும் நட்சத்திரத்தை விட ரொம்ப அழகாக இருந்தாங்க. அவங்க பருவ வயதை அடைஞ்சாச்சு. ஒரு நாள் அவங்க வந்து தோட்டத்தில் எல்லாரும் பேசி ஆடி பாடி மகிழறதுக்காக போயிருந்த தருணம் வாயுதேவன் அவங்க முன்னாடி வராரு. வந்தவர் சும்மா இல்லாமல் இந்த நூறு பெண்களையும் அவருக்கு பிடிச்சி போயிடுதான். பிடிச்சதும் என்னை திருமணம் செஞ்சுக்கோங்க, உங்கள் நூறு பேரும் எனக்கு பிடிச்சிருக்குன்னு கேட்குறாரு. உடனே அந்த பெண்கள் எல்லாம் கொஞ்சம் வேடிக்கையாக என்ன இவர் இப்படி கேட்குறாருங்கிற மாதிரி சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். அதுக்கு வாயுதேவன் சொல்கிறாராம், நான் தேவர்களில் ஒருவர், என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எப்பவும் நீண்ட ஆயுள் இருக்கும், அதாவது நீங்கள் உயிர் வாழ்ந்துக்கிட்டே இருக்கலாம், இறப்பு அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அதே நேரத்தில் இளமையுடனே இருக்கிற வரமும் உங்களுக்கு கிடைக்கும். எந்த தேவரை இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிற வாய்ப்பு உங்களுக்கு அமையாது, நீங்கள் அதனால் என்னை கல்யாணம் பண்ணிக்கோங்கன்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு அந்த பெண்கள் சொல்லிடுறாங்க, ஐயா நீங்கள் தேவர்களில் சிறந்த ஒருத்தர் தான், எல்லா உயிர்களும் உயிர் வாழறதுக்கு நீங்கள் ரொம்பவும் முக்கியம், இன்னும் சொல்லப்போனால் உங்களால் தான் எல்லா உயிர்களும் நல்லபடியாக இருக்காங்க. ஆனாலும் எங்கள் திருமணத்தை பற்றிய முடிவு வந்து எங்கள் தந்தை தான் எடுக்கணும், அவருடைய ஆணை இல்லாமல் நாங்கள் எதுவும் செய்ய முடியாது, நீங்கள் உங்களுக்கு எங்களை திருமணம் செஞ்சுக்கணுன்னா அவருடைய அனுமதியை வாங்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போது இதை வந்து மறைமுகமாக மறுத்த மாதிரி எடுத்துக்கிறாரு. தன்னை திருமணம் செய்யறதுக்கு இவங்க ஒத்துக்கலை அப்படிங்கிற மாதிரி வாயுதேவனுக்கு கோவம் வந்துருச்சு. உடனே வேகமாக ரொம்ப அதிவேகமான காற்றை வீசி அவங்கள எல்லாரையும் முடமாக்கிடுறாரு. அவங்களுடைய அழகெல்லாம் நிலை குலைந்து போயிடுது. எந்த அழகை பார்த்து வந்தாரோ அந்த அழகு இப்போ இல்லை. அவங்க ரொம்பவும் கஷ்டத்தோடையும் அழுகையோடையும் அரண்மனைக்கு திரும்பி போகிறாங்க. அந்த நேரத்தில் குசநாபன் அங்கே வராரு. வந்தவருக்கு இந்த காட்சியை பார்த்ததும் எவ்வளவு கொடுமையாக இருந்தது தெரியுமா? என்னது இது, நான் எவ்வளோ அழகாக சீராட்டி பாராட்டி வளர்த்த ம மக பெண்களாக இவங்க, இவங்களுடைய இந்த நிலைக்கு யார் காரணம், எதனால் இவங்க இப்படி ஆனாங்க, நான் காலையில் கூட நல்லபடியாக தானே பார்த்துட்டு போனேன், இப்போ என்ன ஆச்சு இவங்களுக்கு அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறாரு. ரொம்ப கட்டாயப்படுத்தி கேட்குறாரு, என்னாச்சு என்னாச்சுன்னு. யாருமே எதுவுமே சொல்லலை. அதுக்கப்புறமா ரொம்ப வற்புறுத்துறதுக்கு அப்புறமா சொல்கிறாங்க, இந்த மாதிரி வாயுதேவன் வந்ததையும் அவங்க தங்களை திருமணம் செஞ்சுக்க விரும்பினதையும் இவங்க மறுத்தது, தந்தையோட அனுமதி தான் முக்கியம்னு சொன்னது எல்லாத்தையும் சொல்லும் போது குசநாபனுக்கு ஒரு விதத்தில் ஒரு ரொம்ப அலாதி சந்தோஷமும் வந்துருச்சு, அடக்க முடியாத துக்கமும். ஏன்னா அதில் சந்தோஷம் எதனாலனா, பெண்கள் தன் மீது இவ்வளவு அன்பும் மரியாதையும் வச்சுருக்காங்களே அப்படின்றத நினச்சி. அவங்க நினச்சிருந்தா தந்தை பேச்சை கேட்காம கல்யாணம் பண்ணியிருக்கலாம். ஆனால் அவங்க அப்படி பண்ணலை. தந்தையோட அனுமதி வேணும்னு காத்திருந்தாங்களே, அதை நினச்சி பெருமை சந்தோஷம். ஆனால் தன்னுடைய அன்பு மகள்களுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துட்டதை நினச்சி எண்ணிலடங்காத துயரமும் அவருக்கு வந்துடுச்சு. என்ன செய்யறதுன்னு தெரியல. எப்படியும் தன்னுடைய பெண்களுக்கு சீக்கிரமாக திருமணம் செஞ்சு வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு. ஆனால் இவங்களுக்கெல்லாம் வந்து சிறந்த மணாளன் வேணும் இல்லையா? ஏனோ தானோன்னு கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது. கல்யாணம் அப்படிங்கிறது வாழ்க்கைக்கு ரொம்பவும் முக்கியமான ஒன்று. அதனால் தன்னுடைய மந்த் மந்திரிகள், முக்கிய அமைச்சர்கள் எல்லாம் கூட்டி ஒரு மிகப்பெரிய முக்கிய ஆலோசனை கூட்டமே நடத்திடுறாரு. அப்போது அந்த மந்திரிகளில் ஒருத்தர் வந்து பிரம்மதத்தன், அவரை பற்றி சொல்கிறாங்க. பிரம்மதத்தன் அப்படிங்கிறவர் சூலி சூலி அப்படிங்கிற முனிவருக்கும் முனிவரோட தவசக்தியால் பிறந்த குழந்தை. எப்படி அப்படின்னா, சூலி அப்படிங்கிற முனிவருக்கு தேவலோக பெண்ணோட பெண்ணான சோமதைங்கிறவங்க ரொம்ப பணிவாக தொண்டு செஞ்சுட்டு வந்தாங்களாம். அதாவது அவங்களுக்கு வேண்டிய உதவிகளெல்லாம் செஞ்சு வந்து அவங்க கூட தங்கி இருந்தாங்க. ரொம்ப காலமாக அவருக்கு ரொம்ப அன்பான தொண்டு செஞ்சுட்டு வந்தாங்க. இதில் ரொம்பவும் பிடிச்சி போயிடுச்சு சூரி அப்படிங்கிற முனிவருக்கு. உடனே அவர் சொல்கிறாரு, நீங்கள் மனசு கோணாமல் ரொம்ப அன்போடு எனக்கு இத்தனை நாளாக தொண்டு செஞ்சு வந்த, அதனால் உனக்கு ஏதாவது ஒன்று செய்யணும்னு ஆசைப்பட்றேன், உனக்கு என்ன வேணுமோ கேளு, நான் செய்யறேன்னு சொல்கிறாரு முனிவர். உடனே அந்த சோமதை அப்படிங்கிறவங்க என்ன கேட்குறாங்கன்னா, உங்களுடைய தவ அருளால் எனக்கு ஒரு ஆண் குழந்தை வேணும்னு கேட்குறாங்க. வாக்கு கொடுத்தாச்சு, கொடுத்த வாக்கை காப்பாற்றணும் இல்லையா, கொடுத்த வாக்கை மீறக்கூடாது. உடனே அவரும் சூலி முனிவரும் என்ன சொல்கிறாரு, சரி அப்படின்னுட்டு ஒரு அழகான குழந்தையை தன்னுடைய சவ தவசக்தி மூலமாக பிறக்க வைக்கிறாரு. அந்த குழந்தை வந்து பிரம்மனுக்கு நிகரான அழகு இருந்ததுனால பிரம்மதத்தன்னு பேரும் வச்சிடுறாங்க. அந்த பிரம்மதத்தனுக்கு சகல கலைகளும் கற்று தேர்ந்து உரிய வயசானதும் காம்பாலியபுரி அப்படிங்கிற ஒரு நாட்டை உருவாக்கி அரசாட்சி சிறப்பான முறையில் செஞ்சுட்டு வந்தார். அவரை தான் பிரம்ம அந்த பிரம்மதத்தனை தான் அவர் குசநாபனுடைய நூறு பெண் பிள்ளைகளுக்கு பரிந்துரைக்கிறாங்க கல்யாணம் பண்ணலான்னு. இவருடைய பராக்கிரமத்தெல்லாம் கேட்ட குசநாபனுக்கு நம்ம பொண்ணுங்களை கட்டி வச்சா இவருக்கு தாண்டா கட்டி வைக்கணும் அப்படிங்கிற எண்ணமே வந்துடுச்சு. அதே மாதிரி பிரம்மதத்தனை போய் கேட்குறாங்க. அவர் ரொம்பவும் நேர்மையானவர், மக்கள் மேலே அன்பு பரிவு கொண்டவர், இரக்க மனம் கொண்டவர். இந்த மாதிரி நிகழ்வுகள் எல்லாம் கேட்டதும் அவருக்கு பிடிச்சி போகுது. உடனே திருமண ஏற்பாடுகள் நடக்குது, திருமணம் நடந்தேறுது. ஒவ்வொரு பெண்ணையும் தன் கையால் தொடும்போது உள்ளுணர்வோடு என்ன ஆகுதுன்னா, அவங்களுக்குள்ள இருந்த அந்த ஊனம், அந்த முடம் அப்படிங்கிற ஊனம் வந்து உடனே நீங்கிட்டு அவங்க பழைய பொலிவோட நட நடமாட ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த குசநாபனுக்கு சொல்லவா வேணும், திருமணம் நடந்தாச்சு, அவர் நினச்ச மாதிரி நல்ல மாப்பிள்ளை கூட. அதே மாதிரி அவங்க எல்லாரும் பழையபடி ஆயிட்டாங்கங்கிறது அலாதி ஆனந்தமாக இருந்தது. ரொம்பவும் சந்தோஷப்பட ஆரம்பிச்சார். அந்த திருமணத்துக்கு அப்புறம் என்னாச்சுன்னா, பிரம்மதத்தன் அவருடைய நூறு பெண் பெண் மனைவிகள் இருக்காங்க இல்லையா, அவங்கள கூப்பிட்டுக்கிட்டு அவருடைய நாட்டுக்கு போகிறாரு. சோமதை அவங்கள அன்புடன் வரவேற்று அன்பாக கவனிச்சுக்கிறாங்க. எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க. இந்த நூறு பெண்களும் போனதுக்கு அப்புறமா இந்த குசநாபனுக்கு குழந்தைகள் இல்லையா, அதனால அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு. என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு புத்திர வர வேண்டி புத்திர காமேஷ்டி யாகம் செய்கிறாரு. அப்போ குசநாபனுடைய தந்தையாகிய குசன் என்ன சொல்றாருன்னா, உனக்கு உன்ன மாதிரியே உண்மையான ஒரு நீதி நெறியோட செயல்படுற ஒரு ஆண்மகன் பிறப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு வரம் கொடுத்துடுறாரு. அது வரம்னா வாக்கு சொல்றாரு. கொஞ்ச நாள் கழிச்சு குசன் வந்து தேவல பிரம்மலோகத்துக்கு போயிடுறாரு. அவர் சொன்ன மாதிரியே குசன் சொன்ன மாதிரியே குசநாபனுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. அவருக்கு பேரு தான் காதி. அவர் வேற யாரும் கிடையாது, விஸ்வாமித்திரருடைய தந்தை. ஆமா, விஸ்வாமித்திரர் ஒரு ராஜ குடும்பத்தை சேர்ந்தவர் தான். அவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா கௌஷிகன். அதாவது குச வம்சத்தை பிறந்ததுனால கௌஷிகன். அவருக்கு ஒரு அக்கா இருந்தாங்க, அதாவது மூத்த சகோதரி. அவங்க தான் கௌஷிகி. அவங்கள ரிஷிகர் அப்படிங்கிற முனிவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ரெண்டு பேரும் வெகு காலம் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. பல வருடங்கள் கழிச்சு ரிஷிகர் தவம் செய்ய போனார். அவருடைய தவ வலிமையால அவர் நேரடியா பிரம்மலோகத்துக்கு போக ஆரம்பிச்சாரு. அப்போ கௌஷிகி பார்த்துட்டு ஒரு நதி வடிவம் எடுத்து அவருடைய கணவரை பின்தொடர்றாரு. இதை பார்த்த ரிஷிகர் என்ன சொல்றாருன்னா, நீ இந்த பூலோகத்திலேயே நதியா பாய்ந்து இங்க இருக்க மக்களுடைய பாவங்களை போக்கு, நீ இங்கேயே இருன்னு சொல்றாங்க. கணவருடைய வாக்கு தான் வேத வாக்குன்னு கௌஷிகி அன்னையும் என்ன பண்றாங்க, கௌஷிகி நதியா அங்கேயே இருந்துடுறாங்க. அந்த கௌஷிகி நதி பாய்கின்ற இடத்துல தான், அந்த இமயமலை சாரில் தான் விஸ்வாமித்திரர் வாழ்ந்துட்டு வராரு.
எவ்வளவு அழகா விஸ்வாமித்திரர் தன்னுடைய வரலாறை ஒரு தற்பெருமை இல்லாம சொல்லியிருக்காருன்னு பாருங்க. இந்த கதையில நம்ம எந்த எதை வச்சு விதியை வெல்லலாம்னு சொல்லியிருக்கோம் அப்படின்னா, அந்த பெண்களுக்கு வாயு பகவானோட சாபம் கிடைச்சது. ஆனா அந்த பெண்கள் எந்த தவறும் செய்யல. தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு ஏன் பசங்க மட்டும்தான் இருக்குமா, பெண்களும் இருக்கணும்னு சொல்லிட்டு பெற்றவங்களுடைய அனுமதியோட திருமணம் செஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. அது எந்த விதத்துல தவறு? ஆனா கோவப்பட்ட வாயுதேவன் அவங்களுக்கு தண்டனை கொடுத்துடுறாரு, தப்பே செய்யாம. ஆனா அந்த பெண்கள் அப்பவும் தன்னிலை மாறாம அவரை சபிக்கல, திட்டல, கோவப்படலை, பொறுமையா இருந்தாங்க. அந்த நிகழ்வை அப்பவே மன்னிச்சுட்டு அவங்க இயல்பு வாழ்க்கையில அவங்க காத்துக்கிட்டு இருந்தாங்க. அதனால அவங்களுக்கு நல்ல நேர்மையான நீதி நெறி தவறாத மக்கள் அன்புடன் கவனிக்கிற ஒரு கணவர் கிடைச்சாரு பிரம்மதத்தன்னு சொல்லிட்டு. இது பெண்களுக்கு உண்டான ஒரு பெருமையாக கூட சொல்லலாம். இன்னொரு விஷயத்துல பார்த்தா கணவன் வாக்கே தெய்வ வாக்குன்னு அந்த முனிவர் ரிஷி பத்தினியான கௌஷிகி அன்னை பூலோகத்துல நதியா இன்றளவும் இருக்காங்க. இதுதாங்க விஷயம். நம்ம விதியை மாற்றணும் அப்படின்னா நிச்சயமா நேர்மறையான எண்ணங்களோட நம்ம பொறுமையா இருந்தோம் அப்படின்னா நம்ம எண்ணங்களே நம்ம செயல்களை தீர்மானிச்சு நம்ம எண்ணங்களை ஈடேற்றும்.